அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அம்மாபாத். ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட ஒட்டுமொத்த இறை தூதர்கள் மீதும், அந்த இறை தூதர்கள் காட்டிய வழிமுறைப்படி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், இன்னும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரத்தை தம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இன்றளவு முயற்சி செய்து கொண்டிருக்கும் நாம் உட்பட உலக மக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அபுத்தல்ஹா மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சிறிது சிறிது பாகமாக ஒவ்வொரு நிகழ்வாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் முதல் பாகமாக உம்மு சுலைம் அவர்களை அபுத்தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் பெண் கேட்ட வந்த அந்த நிகழ்வை பற்றி முதலாம் பாகத்தில் தெரிந்து கொண்டோம். இரண்டாம் பாகத்தில் உம்மு சுலைம் அவர்களுக்கும் அபுத்தல்ஹா ரலியல்லாஹு இவர்களுக்கு உமேர் என்ற குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை மரணித்த செய்தி வரையும் இரண்டாம் பாகத்தில் நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் மூன்றாம் பாகமான இன்றைய தினத்தில் உம்மு சுலைம் மற்றும் அபுத்தல்ஹா ரலியல்லாஹு இவர்களுடைய மகன் மரணித்த பொழுது யார் வந்து ஜனாசா தொழுகை நடத்தினார்கள், அந்த ஜனாசா தொழுகையில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்ற நிகழ்வை பற்றி இன்றைய தினம் மூன்றாம் பாகமான இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்வோம். அபுத்தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சொல்கின்றார்கள். தன்னுடைய மகனுடைய மரண செய்தியை பற்றி சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுத்தல்ஹா மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு இவர்களுடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே அந்த குழந்தையுடைய மரணம் ஜனாசாவுக்கு அல்லாஹு ரசூலே வந்து இமாம் செய்கிறார்கள், அதாவது தொழுகை நடத்துகிறார்கள். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பாக அபுத்தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தொழுகையில் நிற்கின்றார்கள் அந்த வரிசையில். அதற்கு அடுத்த வரிசையிலாக அடுத்த பின்னாடி வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் வந்து அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு தன்னுடைய மகனுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி பிரார்த்தனை செய்தார்கள். தாயும் தந்தையும் இருவருமே தன்னுடைய மகனுக்காக பிரார்த்தனை செய்தார்கள் இந்த தொழுகையில் கலந்து கொண்டு, ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு. அப்ப இந்த ஜனாசா தொழுகை என்பது உம்மு சுலைம் மற்றும் அபுத்தல்ஹா ரலியல்லாஹு இவர்களுடைய வீட்டில் வைத்து, இந்த இல்லத்தில் வைத்து தான் ஜனாசா தொழுகை நடைபெற்றது.
அப்ப நம்ம நிறைய சகோதர சகோதரிகள், உண்மை குறிப்பா சொல்ல வேணும் சகோதரிகள், பல பகுதிகளில் தாய் மரணித்தாலோ தந்தை மரணித்தாலோ தன்னுடைய மகன் மரணித்தாலோ அந்த பெண்களை ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அந்த குழந்தைகளுக்காக அந்த உறவினருக்காக பிரார்த்தனை செய்வது கூட பல சகோதரர்கள் தடுக்கக்கூடிய நிகழ்வு கண்கூடா பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முன் வந்து அவர்களே தொழுகை நடத்துகின்றார்கள். அதற்கு பின்பாக அபூதல்ஹா, அதற்கு பின்பாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள் அந்த தொழுகையில். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கவில்லை. பெண்களெல்லாம் ஜனாசா தொழுகை தொழக்கூடாது அப்படி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காமல் அல்லாஹ்வுடைய தூதரே தொழுகை நடத்தினார்கள். அப்ப எத்தனை நபர்கள், எத்தனை பெண்கள் அந்த தொழுகையை நடத்த விடாமல் தடுக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்ம ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அந்த தொழுகை நாம் தொழுதோம் என்றால் ஒரு கீராத் நன்மையை நாம் அடைந்து கொள்ளலாம். அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அடக்கஸ்தலம் வரை சென்று அந்த ம அந்த மையத்தை அடக்கம் செய்யும் வரை காத்திருந்தோம் என்றால், அடக்கம் செஞ்சு விட்டு திரும்பி வந்தோம் என்றால் இரண்டு கீராத் நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஒரு கீராத் என்பது உஹது மலை அளவு. உஹது மலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு கீராத் என்பது உஹது மலையை குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு உஹது மலை அளவு ஒரு நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய விஷயத்தையும் பல ஆண்கள், குறிப்பாக சொல்லப்போனால் ஆண்கள் தடுக்கின்றார்கள். ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தடுக்கின்றார்கள் பெண்களை. ஒன்று அந்த தன்னுடைய உறவினருக்காக பிரார்த்தனை செய்வது அதையும் தடுக்கின்றார்கள். அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு ஒரு கிராத்து நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை தடுக்கின்றார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தந்த, ஏன் அவர்களே தொழுகை நடத்திய ஒரு விஷயம் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்ப இந்த செய்தி எதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால் ஹாக்கிம்ல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது என்ற எண்ணில் தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப இந்த நபிமொழி நான் சொல்றதுன்னா நீங்க நம்பர்ல குறிச்சு வச்சுக்கோங்க, குறிப்பாக பெண்கள். அதே மாதிரி ஆண்களும் இந்த நபிமொழியை குறிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா பல பகுதிகளில் உங்களோட மனைவியோ உங்களுடைய சகோதரிகளோ உங்க தாயவோ ஜனாசா தொழுது தொழக்கூடாது பெண்களெல்லாம் தடுக்கும் பொழுது அப்ப இந்த செய்தி நீங்க எடுத்து காட்டுங்க. அல்லாஹ்வுடைய தூதரே தொழுதிருக்கிறாங்க, அதற்கு பின்பாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் தொழுகையில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி தந்த விஷயத்தை நீங்கள் எவ்வாறு தடுக்க முடியும் என்பது போன்று நீங்க என்ன செய்யலாம், இந்த உம்மு சுலைம் அபூதல்ஹா ரலியல்லாஹு இவருடைய வாழ்க்கை வரலாறு நடந்த இந்த ஜனாசா தொழுகை நிகழ்வை பற்றி குறித்தில் வைத்துக் கொள்ளுங்க, குறிச்சு வச்சுக் கொள்ளுங்க. கூடுதலாக இன்னொரு ஆதாரம் சொல்றேன் நான். அதாவது பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாம் தொழலாம் என்பதற்கு இவர் நபித்தோழர் ஷாத்திபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ம மரணம் அடைஞ்சிடறாங்க. மரணம் அடையும் பொழுது பள்ளிவாசலுக்கு ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கின்றார்கள். மக்கள்லாம் வந்து கொஞ்சம் ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டார்கள் அல்லவா, அதற்கல்ல. ஏன்னா அந்த அங்க வாழ்ந்த அந்த நபித்தோழருக்கும் சகாபாக்களுக்கும் என்ன தெரியுது, பெண்கள்லாம் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், பெண்கள் ஜனாசா தொழுகை தொழுது இருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கு என்பதை நல்லா தெள்ள தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப எதற்கு அந்த சலசலப்பு நடந்ததுன்னு கேட்டோம் என்றால், ஜனாசாவை கொண்டு வந்து பள்ளியாசல வச்சு ஜனாசா தொழுகை நடத்தலாமா என்பது குறித்து தான் ஒரு சலசலப்பு, ஒரு மக்கள் எல்லாம் ஒரு குறையாக பேசினார்களே தவிர பெண்கள் வந்து தொழுவதை அவர்கள் என்ன செய்யல, அவர்கள் குறையாக பேசவில்லை. ஆனா வந்து அந்த காலகட்டத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்குன்னு ஒரு இடம் குறிப்பிட்டு வச்சிருந்தாங்க. ஆனா பள்ளிவாசலிலும் என்ன செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாசா தொழுகை நடத்தியிருக்கிறாங்க. அப்ப இதை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, என்ன மக்கள் எல்லாம் இவ்வளவு சீக்கிரமா மறந்துட்டாங்க. ஏன்னா அந்த ஜனாசா தொழுகையில வந்து அந்த பள்ளிவாசல கொண்டு வந்து வச்சதை ஆப் அந்த அந்த அதிருப்தி அதை தெரிவிக்கும் பொழுது என்ன இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டாங்க. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹைல் பின் பைலா என்ற ஒரு தோழருக்கு ஜனாசா தொழுகை பள்ளிவாசல் வைத்துத்தான் தொழுகை நடத்தினார்கள் என்பதை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்கள் வந்து நினைவூட்டுறாங்க, நினைவுபடுத்துறாங்க. என்ன இவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டீங்க, சுஹைல் பின் பைலா என்ற ஒரு தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தினார்கள் அல்லவா பள்ளிவாசல்ல வைத்து என்பதை நினைவுபடுத்துகின்றார்கள். அப்ப இந்த செய்தி முஸ்லீம்ல ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு, ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு. இப்ப நான் முதல்ல சொன்ன அந்த ஹாக்கிம்ல வரக்கூடிய செய்தியையும் முஸ்லீம்ல, அதாவது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்களும் ஜனாசா தொழில் கலந்து கொண்டார்கள். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ஜனாசா தொழில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் மூன்றாம் பாகத்தை நாம் தெரிந்து கொண்டோம். வரக்கூடிய நான்காம் பாகத்தில் இன்னும் உம்மு சுலைம் மற்றும் அவருடைய கணவர் அபுத்தல்ஹா ரலியல்லாஹு இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்வுகளை பற்றி இன்னும் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் தெரிந்து கொள்வோம். வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.